அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குறாங்களா அரிசி, அதை பற்றி தாங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. நம்மள நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரேஷன் கடை பக்கமே சில பேர் போக மாட்டாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரேஷன் கடையிலேருந்து அரிசி வாங்குவாங்க, ஆனால் அதை காசுக்கு மற்றவங்களுக்கு விற்றுடுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கோ இல்லை சாப்பாட்டுக்கோ அவங்க யூசேஜுக்கும் இல்லை மாடுக்கோ எதுக்கோ ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி 3 வெரைட்டிஸில் தான் நம்மக்கிட்ட பீப்புள்ஸ் இருக்காங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் சாப்பிட்றோம் இல்லைங்க ஒரு அரிசி, குட்டி குட்டியாக க்யூட்டாக வெள்ளை வெள்ளேன்னு இருக்குமே, அந்த சாப்பாட்டு அரிசியை விட இந்த ரேஷன் அரிசியில் தான் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரேஷன் அரிசி வந்து பாரம்பரியமான அரிசியோ இல்லை பட்டை தீட்டப்படாத, அதுதாங்க பாலிஷ் பண்ணாத அரிசியோ கிடையாதுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான வெரைட்டி தான். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றோம்ல டெய்லி சாப்பாட்டு அரிசி, அதே மாதிரி நல்லா பாலிஷ் பண்ண அரிசி தான். ஏன் வெள்ளையாக இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருஷக்கணக்கில் மாதக்கணக்கில் குடோனில் மூட்டையில் இருக்கிறதால அது வந்து ஒரு வித ஸ்மெல்லோட மஞ்சள் கலரில் பழுப்பு கலரில் இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரே ரகம் தான் பயிரிடப்பட்டு நம்மளுக்கு ரேஷன் கடையில் போடுறாங்களா அப்படின்னு கேட்டால் கூட கிடையாது. ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு விதமான வெரைட்டி தான் நம்மளுக்கு போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சாப்பிட்ற அந்த குட்டி அரிசிக்குமே இந்த அரிசிக்குமே பெரிய வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு அரிசி தான், பாலிஷ் பண்ண அரிசி தான். ஆனால் இந்த அரிசியை விட இந்த அரிசியில் பெனிஃபிட்ஸ் அதிகம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டெய்லியும் சாப்பிட்றோம்ல, சாப்பிட்லங்க விழுங்குறோம்ல முழுங்குறோம்ல, அந்த குட்டி அரிசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்த மாட்டேங்குது. ஏன்னா நம்ம அப்படி அப்படி டக்கு டக்குன்னு விழுங்கிடுறோம், 5 நிமிஷத்தில் சாப்பிட்றோம். 1க்கு 3 தடவை 2 தடவை அப்படின்ட்டு குழம்போட ரசத்தோட மோரோட வச்சு நல்லா உள்ளே தள்ளிடுறோம், முழுங்கிடுறோம். அதனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்த மாட்டேங்குது. அதனால சர்க்கரை அளவு, குளுக்கோஸ் அளவு, கார்போஹைட்ரேட் அளவு, மாவுச்சத்துன்ட்டு ஏறிக்கிட்டே போகுது. இதுவே நீங்கள் ரேஷன் கடையில் கொடுக்குற அந்த புழுங்கல் அரிசியில் சமைச்சு சாப்பிடும்போதும் அது நல்லா கொட்டை கொட்டையாக குண்டு குண்டாக இருக்கா, அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா மென்று மென்று சவிச்சு சவிச்சு சாப்பிடுவோம். அப்போது நம்ம மென்று சாப்பிட்றோமா, நம்ம வாயில் இருக்க அந்த உமிழ்நீர் அந்த சாப்பாடோடு கலந்து உள்ளே போகும்போது சீக்கிரமாக ஜீரணமாயிடும். ஃபஸ்ட்டு. செகண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி நல்லா குண்டு குண்டாக இருக்கிறதால நம்ம நல்லா மென்று மென்று சாப்பிடுவோம்ல, வாய் ஓரளவுக்கு டயர்டாயிடும். கொஞ்சமாக சாப்பிட்டாலே போதுங்க, நம்ம வயிறும் ஃபுல்லாகிடும்.
வயிறு ஃபில் ஆகிடுதே, கொஞ்சமாக தான் சாப்பிட்றோமே, அப்போ நம்ம உடம்புக்கு சத்து பத்தாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். மற்றபடி வெஜிடபிள்ஸ், கீரை இதுதான் நிறைய எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி குண்டு அரிசியை கொஞ்சம் சாப்பிட்டாலே போதும், வயிறும் ஃபில் ஆகிடும். நம்ம உடம்புல இந்த மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட் அளவு, குளுக்கோஸ் அளவு, சர்க்கரை அளவு இதுவுமே ஏறாமல் பார்த்துக்கிறோம்ல. ஸோ எது பெனிஃபிட்ஸ் அதிகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனாலேயே இந்த அரிசி நம்ம வந்து அந்த டெய்லியும் சாப்பிட்றோம்ல குட்டி அரிசி, அதை விட பார்த்திங்கன்னா பெட்டர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி, என்னால் சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியலங்க, அந்த கொட்டி அரிசி சாப்பிட்டே பழக்கமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்களா? சாப்பாடு மட்டும் சாப்பிட வேணாங்க, டெய்லியும் இட்லி தோசைக்கு எடுத்துக்கலாம், மாவாக அரைச்சிக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைக்கிறதுக்கெலாம் டைம் இல்லை, அதான் தெருவுக்கு 3 கடை இருக்கே, நான் மாவே வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு வாங்கி தான் நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா இட்லி தோசை ஊற்றிக்கிறோம். ஆனால் அதனால நம்ம உடம்பும் போயிடுது, சைட் பை சைடு பார்த்திங்கன்னா நம்ம பணமும் வீணாக போகுது. எப்படி 20 ரூபா தானே, 30 ரூபா தானே, அதில் என்ன வந்துட போகுது அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் ஒரு நாளைக்கு 20 ரூபா 30 ரூபான்னு கணக்கு பண்ணுங்கள், எத்தனை வாட்டி. இதுவே நீங்கள் இந்த ரேஷன் கடையில் ஃப்ரீயாக கொடுக்குற அரிசியை வாங்கி நீங்கள் இட்லி தோசை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாங்க. யோசிச்சு பாருங்கள், உடம்பும் கெட்டு போகாது, பைசாவும் மிச்சமாகும். இது மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் இந்த ரைஸை வந்து மில்லில் கொடுத்து பவுடராக ஆக்கி, அதான் மாவாக வச்சுக்கிட்டிங்கன்னா, அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் இடியாப்பம் சுடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொட்டி, அரிசி மாவு ரொட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, அதை சுட்டு சாப்பிட்லாம், புட்டு செய்யலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வடகம், வத்தல், படியான்னு சொல்லுவாங்களே, நீள நீளமாக இருக்குமே, இது இந்த மாதிரி நிறைய நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் யூடியூப்பில், நிறைய அவங்களே ரெசிபிஸ் காட்டுவாங்க. இந்த மாதிரி நிறைய நம்ம செய்யலாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை அரிசி அதாங்க நம்ம சாப்பாட்டு அரிசியை விட இதில் பெனிஃபிட்ஸும் அதிகம், அதே நேரத்தில் நம்மளுக்கு ஃப்ரீயாகவும் வருது. ஸோ நமக்கு பைசாவும் மிச்சமாகும். நீங்கள் சிக்கனமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் எனக்கு பெட்டர் ஆப்ஷனும் வேணும், என் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கும் அது ஈஸி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ரேஷன் அரிசியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அது சாப்பாடாக சமைச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசையாக எடுத்துக்கலாம், இல்லை சைடில் பொரித்து சாப்பிட்றதுக்கு வத்தலாவோ படியாவாவோ வடகமாவோ எடுத்துக்கலாம். இடியாப்பம், அப்புறம் பார்த்திங்கன்னா புட்டு, இதெல்லாம் ஆவிலேயே வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு எவ்வளோ நல்லது. ரொட்டி, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குங்க. எது வேணாலும் செய்யலாம், நம்ம சாய்ஸ் தான். ஸோ ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் இந்த ஃப்ரீயாக கிடைக்கிற இந்த ரேஷன் அரிசியும் யூஸ் பண்ணி பழகிக்கோங்க. பைசாவும் மிச்சம் பண்ணலாம், நம்ம உடம்பையும் பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துக்கலாம்.
எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நான் எதுக்கு இந்த ரேஷன் அரிசிக்கு இவ்வளோ விளம்பரம் ஓட்டுறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு அதில் ஒரு பைசாவும் யூஸ் இல்லை. பட் என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்த சொல்லணும் அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய கருத்துங்க, என்னுடைய நினைப்பு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்.